بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி இந்த சூனியம் சம்பந்தமா பேசுற செய்தியில முடிச்சுகளில் ஊதும் பெண்கள்ங்கிற விஷயமாக ஒரு செய்தி அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, முடிச்சுகளில் ஊதும் பெண்கள்ங்கிறது வந்து இப்ப நம்ம ஜமாத்தால வந்ததுக்கு என்ன பதில் சொல்றோம்னா, அது ஹதீஸ் ஒன்றை காட்டி நைட்ல தூங்கும்போது ஷைத்தான் வர்றான், இதை பத்தி தான் அந்த ஹதீஸ் பேசு, அந்த ஷைத்தான் தான் சொல்லி ஒரு விளக்கம் சொல்றோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல அந்த அந்த விளக்கம் தப்பு என்று சொல்லிவிட்டு அதுக்கு அவர் வேற வேற வியாக்கியானங்களை சொல்றாரு. அது சம்பந்தமா இந்த நம்முடைய நிலைப்பாடு சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
அந்த ஆயத்துல என்ன வருது? மின் ஷர்ரி நஃபாஸாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டு அவனை செய்கின்றேன், பாதுகாப்பு தேடுகின்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்துடைய பொருள். இந்த முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்கள், பெண்களுடைய தீங்கு என்பது அது சூனியக்காரிகளை தான் குறிக்குது. சூனியக்காரி என்ன செய்வா? முடிச்சு போட்டு ஊதுவா. இன்னைக்கு கூட என்ன செய்வாங்க, சூனியக்காரிகள் இருக்கிறாங்க, முடிச்சு போட்டு ஊதுறாங்க அப்படின்னு அவரே சொல்லிட்டு, இந்த வசனம் வந்து போலியான சூனியக்காரிகளை தான் குறிக்குது. போலியான சூனியக்காரி முடிச்சுகள்ல முடிச்சு போட்டு ஊதுனா அது வந்து எந்த போலியான சூனிய, அது எப்படி பாதிப்பு உண்டாக்கும்? அதுல முடிச்சுகளையும் ஊதும் பெண்கள்னு சொல்லி வருத, அது வந்து தீங்குன்னு சொல்லி வருத. போலியான சூனியக்காரியா இருந்தா எப்படி அவ்வளவு பாதிப்பு உண்டாக்க முடியும்? இவங்க ஏன் இந்த சூனியக்காரிங்க அர்த்தத்தை கொடுக்குறாங்க பாருங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு இறைத்தன்மையை வந்து ஷிர்கான அர்த்தங்களை விளங்க மறுக்கிறாங்க. நம்ம அதை ஆரம்பம் வந்து சொல்லிட்டு வர்றோம். ஒரு முடிச்சு இருக்குது, ஒரு முடிச்ச போட்டு ஊதுனா அது இப்ப நமக்கு பாதிப்பு உண்டாக்கிட முடியுமா? அது அவன் செஞ்சானே ஹதீஸ்ல, அவன் நம்பக்கூடிய ஹதீஸ்ல வருத, அந்த பாலை பேரிச்சம் பாலை ஆண் அதாவது சீப்பு சிக்குமுடி இதுல வந்து சூனியம் வச்சாங்க, முடிச்சு போட்டு வச்சாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி செஞ்சா பாதிப்பு உண்டாக்க முடியுமா? ஒரு இங்க ஒரு முடிச்சு போட்டு ஊதுனா பாதிப்பு உண்டாக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்கன்னா இறை இறைத்தன்மை அதை விளங்க மாட்டேங்கிறாங்க. முடிச்சுகளை ஊதக்கூடிய பெண்கள் சூனியக்காரி இருக்கிறாங்க, முடிச்சு போட்டு ஊதுவாங்க, அதுக்கு சக்தி இருக்குது. அப்ப அப்படி சொன்னோம்னா அப்ப எப்படிப்பா இறைத்தன்மை வரும்? எந்த விதமான புறச்சாதனங்கள் இல்லாம ஒரு ஒரு பாதிப்பு முடிச்சு போட்டு ஊதி ஒரு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய ஆற்றல் உள்ள பெண்களை வந்து அல்லாஹ் படைச்சிருக்கிறானா? அப்ப இது வந்து ஒரு இறைவனுக்கு ஷிர்க்குங்கிறத வந்து என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் விளங்க வேணும். சரி, முடிச்சுகளை ஊதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டு அந்த வசனத்துல இருக்குது. அவன் முடிச்சுகளை ஊதக்கூடிய ஆண்களோட தீங்கை விட்டு எப்படி பாதுகாப்பு தர்றது? நிறைய மந்திரவாதிகள் தான் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நாகூர் தர்காவுக்கு போனா கூட முடிச்சுல ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? அந்த முடிச்ச குறிக்குதா? குரான மொத்த தமாம் போய் முடிச்சு போட்டு வச்சிருக்கிறான். நான் என்ன ஒரு எனக்கு நாலு யாசியும் ஓதுங்க, நாலு முடிச்சு அவுத்து விட்டுறான். என்னப்பா செஞ்ச? நான் நாலு யாசியும் ஓதி ஏற்கனவே முடிச்சு போட்டு வச்சிருக்கிறேன். ஒரு இதை வேணா குறிக்குதா? என்ன என்ன இலவு சொல்ல, என்ன விளக்கம் சொல்ல நம்ம என்ன செய்ய மாட்டேங்குது. அது வந்து இப்படி ஒரு ஷிர்கா இருக்குத, குரானுக்கு மாற்றமா இருக்குத, இது வந்து அறிவுக்கு மாற்றமா இருக்குது என்று எதையும் சிந்திக்காம இது சூனியக்காரியை தான் குறிக்குது என்று சொல்வது வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு சரி மார்க் அடிப்படை சரியான அளவு தான் இருக்க முடியாது.
அப்போ நாம ஒண்ணு விளங்கிக்கணும், முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்கள்னா என்ன அர்த்தம்? திருமறை குர்ஆன் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஷைத்தான்களும் செய்யப்பட்டிருக்காங்க, பெண்பாலா பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. நாம கழிவறைக்கு செல்லும் போது கூட அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் ஹபாயிஸ், ஆண் பெண் ஷைத்தான்களின் தீங்கை விட்டு என்ன செய்கிறேன், பாதுகாவல் தருகிறேன். ஷைத்தானை வந்து பெண்பாலா என்ன செய்யப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஹதீஸ்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஆண்பா தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல வந்து ஷைத்தான் பெண்பா தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் நம்ம மனுஷ நஃபாத், அது முடிச்சுகளை ஊதும் பெண்கள் என்பதற்கு என்ன விளக்கம் இருக்க முடியும் தேடும் போது ஒரு சில ஹதீஸ்கள் லைஃபாவே இருக்குது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம் மின் நஃபஸிஹி வ நஃபஹின்னு சொல்லுவான். நஃபஸ் அவனுடைய ஊதுதலில் இருந்தும் அப்படிலாம் அந்த ஹதீஸ் லைஃப்னு வைத்துக் கொள்வோம். இன்னொரு சைகான ஹதீஸ்ல வந்து நபிகள் நாயகம் என்ன செய்றாங்க, ரொம்ப தெளிவா விளக்குறாங்க. நாம ஒவ்வொரு நாள் இரவு தூங்கும் போதும் ஷைத்தான் வந்து என்ன செய்கிறான், நம்முடைய பிடரில வந்து மூன்று முடிச்சுகளை போடுகிறான். மூன்று முடிச்சு என்று சொன்னால் நம்ம நல்லறங்கள் செய்வதற்கு முடியாம ஒரு தடை ஏற்படுத்து. மூன்று முடிச்சுகளை போட்டு ஷைத்தான் ஏற்கது ஷைத்தான் அல்ல காஃபியத்தி ரகசிய அகதிக்கும், உங்களை ஒருவருடைய பிடரியிலே ஷைத்தான் செய்ய முடிச்சிருக்கின்றான். இதாகுவ நாம அவன் தூங்கும் போது சலாச உக்கதின் மூன்று முடிச்சுகளை போடுகின்றான். எதிரிபூ குல்ல உக்கதத்தின் அவன் ஒவ்வொரு முடிச்சிலும் ஊதுகின்றான். முடிச்சுகளை ஊதும் பெண்கள் வருது பாருங்க. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், அந்த வசனத்துக்குரிய விளக்கம் இதுதான் என்பது ரொம்ப தெளிவா விளக்குது. ஷைத்தான் வந்து நாம தூங்கும் போது மூன்று முடிச்சை போடுகிறான். உக்கதத்தை நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. எதிரிபு குல்ல உக்கதத்தின் ஒவ்வொரு முடிச்சு போடும்போது ஊதுறானா, அலைக்க லைலும் தவு தவீல் ஃபர்குத், உனக்கு நீண்ட இரவு இருக்குது, ரொம்ப நேரம் இருக்குது, தூங்கு தூங்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அப்ப நபிகள் நாயகம் தப்பிக்கிற வழிமுறை சொல்லி காட்டுறாங்க. ஃபைனிஸ் தைகல ஃபதக்கரல்லாஹ இன்ஹலத் உக்தத்துன், அவன் கண் விழித்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து விட்டால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. ஃபைன் தவல்ல இன்ஹலத் உக்தத்துன், அவன் உது செய்து விட்டால் மற்றொரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. வைன் சல்லா இன்ஹலத் உக்தத்துன், அவன் தொழுது விட்டால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. ஃபஅஸ்பஹ நஷீத்தன் தய்யிபன் நஃப்சி, அவன் சுறுசுறுப்பானவனாக பரிசுத்தமான உள்ளமுடையவனாக என்ன செய்கின்றான், காலை பொழுதை அடைகின்றான். வ இல்லா அஸ்பஹ ஹபீஸ நஃப்சி கஸ்லான, இல்லை என்றால் அவன் ஒரு சோம்பேறியாக ஒரு பரிசுத்தமற்ற உள்ளமுடையவனாக என்ன செய்கின்றான், கெட்ட உள்ள உடைய உள்ளமுடையவனாக காலை நேரத்தை அடைகின்றான். அப்ப நம்ம ஹதீஸை தேடி பார்க்கும்போது முடிச்சு என்பதற்கு என்ன அர்த்தம், ஷைத்தான் போடக்கூடிய இந்த முடிச்சு தான் அந்த வசனத்துக்கு சரியான விளக்கமாக இருக்க முடியும் என்று நாம் இந்த ஹதீஸ் என்ன செய்யறோம், ஆதாரமா எடுத்து வைக்கிறோம். சூனியக்காரி போடக்கூடிய முடிச்சு என்று சொன்னால் தெளிவா விளங்குது, எந்த விதமான புறச்சாரம் இல்லாம சூனியம் செய்யக்கூடிய பொம்பளையால பாதிப்பு உண்டாக்க முடியும்? அது அல்லாஹ் ஷிர்க் இல்ல அப்ப நம்புறது. குல்ல யுசீபனா இல்லாம கத்தபல்லா இல்லனா, அல்லாஹ் நாடியதை தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு அணுகாது என்பதுதானே ஒரு முஸ்லிம் நம்பிக்கை இருக்க முடியும். எங்க அல்லாஹ்வுடைய சக்தியை மீறி என்ன செய்ய முடியும்? ஒரு சூனியக்கார போ முடிச்சு போட்டு ஊதுனா பாதிப்பு உண்டாக முடியும்னு சொல்லி வருது. அப்ப அந்த மாதிரி சக்தி அல்லாஹ் என்ன செய்யல, எந்த விதமான மனிதனுக்கும் எந்த விதமான உயிரினத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்கள் என்பது அதை ஷைத்தான் நாம் நல்லறங்களை செய்வதை விட்டும் தடுப்பதற்காக நாம் தூங்கும் போது பிடரியில் போடக்கூடிய முடிச்சு என்பதுதான் சரியான விளக்கம். நாம சொல்வதற்கு கூட ஹதீஸ்ல இருந்து ஒரு ஆதாரத்தை காட்டுறோம், பார்க்கிறோம். ஹதீஸ்ல இருந்து எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்டாம ஒரு சிறுக்கான விஷயத்தை ஆதரிக்கிற மாதிரி இதுக்கு அர்த்த சூனியக்காரி தான், இந்த மொட்டை தலையன் குட்டையில விழுந்தான்னு சொல்லுவாங்க பாருங்க, எந்த ஆதாரம் இல்லாம நான் இந்த அர்த்தம் தான் வைப்பேன், இப்படித்தான் செய்வேன் என்று சொல்வது வந்து அது ஒரு மார்க்க அறிஞருடைய பண்பு கிடையாது, ஒரு குர்ஆனை அணுகக்கூடிய முறை கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஒரு தவறான வழிமுறையில் போனால் நாம் எங்க போய் சேர்ந்துருவோம்? வழிகேட்டுல போய் விழுந்துருவோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்ம கிட்ட மற்ற மற்ற பாவங்கள் வந்தால் கூட அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஆனா ஷிர்கான பாவம் நம்ம கிட்ட குஃப்ரான பாவம் வந்துச்சுன்னு சொன்னா அது நம்ம நிரந்தர நரகத்துல கொண்டு போய் சேர்த்து விடும். இந்த சூனியத்திலான வந்து எந்த விதமான பொருட்சாதனம் இல்லாம பாதிப்பு உண்டாக்க முடியும் என்று நம்பிக்கை வைப்பது, நபிகள் நாயகத்துக்கு பாதிப்பு உண்டாக்குனாங்க என்று நம்புவது, அது ஷிர்கான ஒரு காரியமாக இருப்பதினால் இதை விட்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும்.